ஒருத்தன் என்ன பண்றான், ஒரு பெரியவர்கிட்ட போய் சொல்றான், ஐயா நான் எனக்கு ஆபீஸ்ல வந்து ஒரு மரியாதையே இல்லைங்க, எல்லா வேலையுமே நான் தான் செய்யறேன், இருந்தா கூட எனக்கு மரியாதையே அங்க கிடைக்கல, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு சொல்றான். அதுக்கு அந்த பெரியவர் சொல்றாரு, உன்னுடைய மதிப்பு தெரியணும்னா நீ என்ன பண்ணு, ஒரு நாள் ஆபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு வீட்டுல இரு. ஆனா அப்படின்னு சொல்றாங்கன்னு என்ன பண்ண, அப்படிங்களா ஐயா, சரிங்க நான் லீவ் போட்டு நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அதை அவன் வேகமா போயிடுறான். பெரியவர் வந்து ஆனாலும் ஏதோ சொல்ல வந்தாரு, அதை அவன் முழுசா கேட்கல, போயிடுறான். போன் எடுத்து அவங்க பாஸுக்கு ஃபோன் பண்றான். நான் வரல சார், நான் லீவு நாளைக்கு அப்படின்னு சொல்றான். ஐயோ ஏன் லீவ் போடுற, ஆபீஸ்ல வேலையெல்லாம் நிறைய இருக்கு, நீ வந்துடு அப்படின்னு சொல்றாரு பாஸ். அதுக்கு சொல்றான், இல்ல நான் லீவு தான் அப்படின்னு சொல்றான். சரி சீக்கிரம் வரப்பாரு அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி லீவ் போட்டுட்டு ஒரு நாள் வீட்டுல இருந்துட்டு மறுநாள் ஆபீஸ்க்கு போறான். அவனுக்கு ராஜ மரியாதை கிடைக்குது. என்னப்பா லீவ் போட்டியே, எவ்வளவு எல்லாம் பெண்டிங் இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவரை பாராட்டுறாங்க. சரி என்ன பண்றான், பிறகு 2 நாளைக்கு பிறகு மறுபடியும் லீவ் போடுறான். மறுபடியும் இதே மாதிரி ஆபீஸ்ல சொல்றாங்க, ஐயோ நீ வந்து லீவ் போடாத லீவ் போடாத சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மறுபடியும் என்ன பண்ண ஆரம்பிச்சான், 2 நாளைக்கு ஒரு தடவை ஒரு நாளைக்கு ஒரு தடவை அடிக்கடி லீவ் போட்டுட்டு ஒரு 10-15 தடவைக்கு மேல லீவ் போட்டுட்டே இருந்துட்டான். 10-15 தடவைக்கு மேல லீவ் போட்டுட்டு மறுநாள் ஆபீஸ் போறான். ஆபீஸுக்கு போய் அவன் சீட்டை பாக்குறான். அவன் சீட்ல வந்து வேற ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான். அவனுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. பாஸ்கிட்ட போய் கேக்குறான், என்ன சார் என் சீட்ல வேற யாரோ உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு. ஆமாப்பா, உன்னாலதான் உனக்கு வந்து வேலையை நீ சரியா வந்து பார்க்க முடியல, உனக்கு ஏதோ வேற வேலைகள் இருக்கு போல இருக்கு, நீ அந்த வேலைகளை போய் பாரு, ஒரு நாள் வேணா லீவ் போட்டா பரவாயில்ல, தொடர்ந்து லீவ் போட்டா அந்த வேலையெல்லாம் பாதிக்குதுல, அதனாலதான் நான் வேற ஆள் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டேன், நீ வீட்டுக்கு போயிடு அப்படின்னு சொல்றாரு பாஸ். உனக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரியவர் தானே சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பெரியவர்கிட்ட போய் கேட்கிறாரு, ஐயா நீங்க சொன்னதால தான் நான் லீவ் போட்டேன், இப்ப பாருங்க என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, என் சீட்டுக்கு வேற ஒருத்தன் வந்துட்டான், நான் இப்ப என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கிறான் பெரியவர்கிட்ட போய். அதுக்கு அந்த பெரியவர் சொன்னாரு, இதேச்சும் நீ முழுசா கேட்டியா, சொல்ல வர காட்டி நீ எந்திரிச்சு போயிட்ட, ஒரு நாள் லீவ் போட்டா உனக்கு மரியாதை கிடைக்கும், பொழுதுக்கு லீவ் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி கிடைக்கும், ஆள் தான் வேற மாத்திருவாங்க, இதைத்தான் நான் சொல்ல வந்து நீ அதுக்காட்டி எந்திரிச்சு போயிட்ட, இனி என்ன பண்ண முடியும், போய் வேற வேலையை தேடு அப்படின்றாரு அந்த பெரியவர்.